om முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பணத்திற்காக மிகவும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றாயா? பணத்திற்காக இன்னும் எத்தனை அவமானங்களை பெறப்போகிறேன் என்று தெரியவில்லை என்கிறாயா? இன்னும் எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை என்கிறாயா? என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக பணம் இருக்கின்றது. எப்பொழுதுதான் எனக்கு அந்த பணத்தட்டுப்பாடு எல்லா குறைந்து நான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் என்று தெரியவில்லை என்று கவலைப்படுகின்றாய். கவலைப்படாதே தங்கமே, இத்தனை நாட்களாக உன்னை படாய்ப்படுத்திய பணப்பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. அதன் பிறகு சந்தோஷமான செய்திகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். அதன் பிறகு அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்களால் உனக்கு தொடர்ந்து தொந்தரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த தொந்தரவுகளிலிருந்து விடுதலை அடைவாய். இனி அனைத்தும் உனக்கு தடையில்லாமல் கைகூடி வரும். மகிழ்ச்சியாய் நீ இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் தாயைப் போல உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கின்றேன். நானும் இந்த பிரபஞ்சமும் உன் மனதில் இருந்து கொண்டு உன் உள்ளுணர்வாய் இருந்து கொண்டு உன்னை ஆதரிக்கின்றோம். உனக்குள் இருந்து உன் மனதிற்குள் எதையும் சரி செய்யும் மிகப்பெரிய ஆறுதலாய் நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக உன் எதிர்காலத்திற்கான கதவுகளை திறந்து வைத்துக்கொண்டு உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கின்றேன். நீ விழிப்போடு இருந்து அதை பெற்றுக்கொள் தங்கமே. உனக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் அடுத்தடுத்த சந்தோஷத்தையும் நான் உனக்காக தருகிறேன். இனி வரப்போகும் நாட்கள் அனைத்தும் உனக்கு இனிய நாளாக இருக்கும். உன் வாழ்வில் சிறு சிறு விஷயங்களை மனதால் கொண்டாடு, சந்தோஷமாக இரு. சின்ன விஷயங்கள் தான் உன் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. சிறிய விஷயத்திற்கு நீ மகிழ்ச்சி கொண்டால்தான் உன்னை பெரிய பெரிய சந்தோஷங்கள் வந்து நிரப்பும். உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்றேன். ஏதாவது முறையில் உன் பண தட்டுப்பாடுகள் அனைத்தும் தீர்த்து உன்னிடம் பணக்கட்டை கொண்டு வந்து சேர்க்கும்படி நான் செய்கின்றேன். கொடுக்க வேண்டிய கடன்கள் அனைத்தையும் நீ கூடிய விரைவில் அடைக்கப் போகின்றாய். எத்தனை நபர்கள் உன்னை ஏமாற்றி இருக்கிறார்கள். உன்னிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டு அதனை தராமல் இழுபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அத்தனை இழுபிடியையும் அவிழ்த்து உனக்கு வரவேண்டியதை சரியான நேரத்தில் நான் வந்தடைய செய்கின்றேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன் அப்பனாக நான் உனக்காக இருக்கும் பொழுது எவ்வித கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய கடன் தொல்லைகள், நிரந்தர வருமான, ஊதிய உயர்வு அனைத்தையும் தந்து உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய இடத்திற்கு செல்லத்தான் போகிறாய். இவை அனைத்தும் உன் வாழ்வில் கூடிய விரைவில் அரங்கேறும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு.
om முருகா வெற்றிவேல் முருகா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்யவும். நன்றி.